யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள். யாழில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் மூன்று வீடுகள் முற்றாக சேதம், இருபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று பதினாறு பேர் பாதிப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் பலத்த மழையும் காற்றுடனான காலநிலை, மக்கள் குடியிருப்புகளை சூழ்ந்தது வெள்ளம். தேராவில் துயிலும் இல்லத்திற்கு பதினைந்து வருடங்களின் பின்னர் வருகை தந்த மாவீரர்களின் உறவுகள். இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சை மீள நடத்துவது தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. தமிழ் பேசும் மக்களுக்காக விசேட தொலைபேசி இலக்கம். யாழ் போதனா வைத்தியசாலை தன்னார்வ ஊழியர்கள் சுகாதார அமைச்சருடன் சந்திப்பு. சிஐடியில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பல முன்னாள் அமைச்சர்கள். ஜனாதிபதி அனுரவின் கீழ் கொண்டுவரப்பட்ட தொன்னூற்று நான்கு அரசு நிறுவனங்கள். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொள்ளாது அனர்த்தங்களுக்கான பகுதிகளுக்கு சென்று மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்க ஜனாதிபதி அறிவுறுத்து. பிரதமருக்கும் பல நாடுகளின் தூதுவர்களுக்கும் இடையில் சந்திப்பு. ஈழ விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் தமது உறவுகளை நினைவேந்தி வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பல்வேறு இடங்களில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக மாவீரர் சங்கரண்ணா இல்லம், மாவீரர் பண்டிதர் இல்லம், மாவீரர்கள் குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் நினைவு தூபி, நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபி ஆகிய இடங்களில் நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை மாவீர தின நிகழ்வு யாழ் கொடிகாமம் மாவீர துயிலும் இல்லத்தில் இன்று மாலை இடம்பெற்றது. பொது சுடரை மூன்று மாவீரர்களின் தந்தை கந்தசுவாமி ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏனைய தீபங்கள் ஏற்றவிடப்பட்டு அகவணக்கம் செலுத்தி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அறிவித்தல் செய்கிறோம்.
மறைக்காம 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 சைட்டை பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க.
இதேவேளை வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் இடம்பெற்றது. வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள் இடம்பெற்றதுடன் மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்ல காணி இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ள நிலையில் அதன் அருகே உள்ள நிலத்தில் நினைவு தின ஏற்பாடுகள் இடம்பெற்றன. சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மாவீர துயிலும் இல்லம் வடிவமைக்கப்பட்டது. போரால் மரணித்த தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த திரண்ட நூற்றுக்கணக்கானோர் தீபம் ஏற்றி அழுது புலம்பி கண்ணீர் மல்க உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தினர். பிரதான சுடர் இரண்டு மாவீரர்களின் தாய் ஒருவரால் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் மாவீரர் நினைவு சுமந்த பாடல்களும் ஒலிக்கப்படப்பட்டன. கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவீரர் நினைவாக ஒவ்வொரு பயன்தரு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. யாழ் தீபகம் சாட்டி துயிலும் இல்லத்தில் மாலை ஆறு ஐந்து மணி ஒளி எழுப்பப்பட்டு ஒரு கரும்புலி மாவீரர் உட்பட மூன்று மாவீரர்களின் பெற்றோரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்களால் சுடர்கள் ஏற்றப்பட்டு மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நினைவு கற்களுக்கு மலர் மாலை அணியப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தாயகப் போரில் மரணித்த மாவீரர்களின் வித்துடல் விதைக்கப்பட்ட தேராவில் துயிலும் இல்லத்துக்கு பதினைந்து வருடங்களின் பின்னர் கிழக்கு மாகாணத்திலிருந்து அவர்களது பெற்றோர்கள் அஞ்சலி செலுத்த வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உருத்துடையவர்கள் கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை ஆகிய பகுதிகளில் இருந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் தமது பிள்ளைகளின் வித்துடல் விதைக்கப்பட்ட தேராவில் துயிலும் இல்லத்துக்கு பதினைந்து வருடங்களின் பின்னர் அவர்களது பிள்ளைகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று வருகை தந்தனர். இதற்கமைய அவர்களையும் கண்ணியமான முறையில் நிகழ்த்தி இன்றைய தினம் கௌரவிப்புகள் இடம்பெற்றது. அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிக்குடிச்சாறு மாவீர துயிலும் இல்லத்தில் மாவீர நினைவேந்தல்கள் இடம்பெற்றன. இந்த மாவீர துயிலுமில்ல துப்புரவு பணிகள் திருக்கோவில் பிரதேச மாவீரர் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் அரசியல் கட்சிகள் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்டதோடு மேற்படி துயிலுமில்லம் அமைந்துள்ள காணியில் காணப்பட்ட பற்றை புதர்களை அகற்றி விழுந்து கிடந்த நினைவுச் சுடர்களை நிறுத்தி வைத்து துப்புரவு பணிகளை முன்னெடுத்தனர்.
இதன்படி இன்று மாவீரர் துயிலும் இல்லத்தில் இருபத்தேழாம் தேதி மாலை தமிழரின் தேசிய மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இன்று மாலை ஆறு ஐந்து நிமிடத்தில் மாவீரர்களுக்கான பொது சுடர் ஏற்றி நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடம் அளிக்கும் என்ற நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் போலீசார் பாதுகாப்பு கெடுபிடிகளை விதித்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் நம்பர் பலகைகள் போலீசாரினால் பதியப்பட்டு பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அத்துடன் அங்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் போலீசார் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலை ஏற்பட்டது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள கஞ்சிக்குடிச்சாறு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் நினைவுச் சுடர்கள் அங்கு நிறுவப்பட்டுள்ளன. கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர்கள் துயிலும் இல்லத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரை தமிழீழ விடுதலை புலிகளால் தீபமேற்றி நினைவேந்தல் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
කරන්න කියලා නෑ, ඔක්කොම කරන්න කියලා තියෙන්නේ.
වාහන ඔක්කොම නැවතුවා. නෑ පෝ.
දැන් මෙතන වෙලා වාහනයක් ලියලා යන්න කියලා තමයි කිව්වේ.
அவர் வரல.
නෑ මම කියන්නේ ඒක කරන්න බැහැ කියලා. කිසිම බාධාක් නෑ. පින්තූර ගන්න බැහැ. පින්තූර ගන්න බැහැ නම් කොහොමද ලියන්නේ? පින්තූර ගන්න බැහැ කියලා ඇමතිතුමා කියලා තියෙන නියෝගයක්. පින්තූර ගන්න බෑ, කිසිම බාධාවක් නැතුව දෙන්න ඕනේ කියලා.
ඔව්.
ඔව් ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
ලියන්න ඉතින් අපිට දීපු නියෝගයක් ඒක.
ඒක කොහොමද ලියන්නේ?
அப்படின்னு
අපිට දීපු නියෝගයක් සර් ලියන්න.
පින්තූර ගන්න බෑ කියලා කියන බුද්ධි බුද්ධි අංශයෙන් පින්තූරවත් ගන්න බෑ, පොලිසිය කිසිම බාධාවක් නැතුව කරන්න ඕනේ කියලා ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
නෑ, ඒ වුණාට දැන් හැමෝම ෆෝන් එකක් යන්නේ ගිහිල්ලා ගන්නවා. ඒක වෙන දෙයක්.
அப்படி
නමුත් සර් මෙතන ලියන්න කියපු නෑ හොඳයි ගිහිල්ලා යන්න සර්.
නෑ නෑ අපි යනවා. ඔව්.
Thank you.
හැබැයි මේක වැරදි. මම කියනවා.
නෑ වැරදි සර්, සීනියර් ඩීඅයි මහත්තයාට කියන්න සර්.
මම මේක මම අනිවාර්යයෙන්ම කියන ආ
මම එස් අයි මුස්තෆා. මම එස් අයි මුස්තෆා පොලිසිය තිරුකෝවිල්. ඒක සීනියර් ඩීඅයි මහත්තයාට කියන්න.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
ආ සර්. இல்ல தெரி சார் தெரிகிறது ஒரு பக்கம் இருக்க, எங்களுக்கு இவ்விடத்துல இருந்து ஆர்டர் ஒன்று தந்து செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ஏன் ஆனா அவங்க அப்படி சொல்லி இருக்க கூடாது. நீங்கள் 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 சொல்லுங்க, அது அப்படி அப்படி செய்திருக்க கூடாது.
அப்போ அப்படின்னா அவ- அவர வாகனம் ஏன் மறைச்சு?
ஏன்னா அவங்க வேணுமெண்டா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், பேப்பரை வந்து காட்டுறேன்.
ஓ இல்லை, இவ்விடத்துல இதை செஞ்சு அனுப்புங்கன்னு சொன்னதுக்காக வேண்டி தான் நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம்.
இல்ல அப்படி ஆனா எழுதில.
அப்ப அந்த வாகனம் ஏன் சார் மறைக்கல?
அது போக தானே அவர் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் தானே.
சரி போ, நாங்க போ.
Okay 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 thank you.
தமிழர்கள் இந்த நாட்டில் சுயநிர்ணய உரிமையுடன் ஏனைய இனங்கள் போன்று சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிர்களை தியாகம் செய்த விடுதலை வீரர்களை நினைவு கூறும் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் கொட்டும் மழையிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வு பூர்வமாக நடைபெற்றன. மட்டக்களப்பு வாகரை கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்றைய தினம் மாலை மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. பெருமளவான மாவீரர்களின் உறவினர்களின் பங்கு பெற்றுதலுடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சரியாக ஆறு ஐந்து மணியளவில் பிரதான சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர் இசை இசைக்கப்பட்டதுடன் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. இன்றைய மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக எண்ணாயிரத்து நானூற்று அறுபது குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், இரண்டாவது நாளாக தொடரும் சீரற்ற காலநிலையால் மதியம் மூன்று மணி வரையிலான நிலவரப்படி மூன்று வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்று மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் நாற்பது பாதுகாப்பு நிலையங்களில் நூற்று முப்பத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்த இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவித்தார்.
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கத்தின் காரணமாக அதன் தொடர்ச்சியாக யாழ் மாவட்டத்தில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ் மாவட்டத்தின் பதினஞ்சு பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இதனுடைய பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் நானூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி அண்ணூ அறுநூற்றி இருபத்தொரு அங்கத்தவரும், ஊர்காவத்துறை பிரதேச செயலர் பிரிவில் முன்னூற்றி எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு அங்கத்தவரும், பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் அறுநூற்றி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு அங்கத்தவரும், நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஒன்பது அங்கத்தவரும், தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்றி முப்பத்தொரு அங்கத்தவரும், சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் எண்ணூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி இருநூற்றி ரெண்டு அங்கத்தவரும், காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி எட்டு அங்கத்தவரும், Sandilipay பிரதேச செயலர் பிரிவில் முன்னூற்றி இருபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று அங்கத்தவரும், கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி பன்னெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி இருபத்தி ரெண்டு அங்கத்தவரும், யாழ்ப்பாண பிரதேச செயலர் பிரிவில் அஞ்சூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அங்கத்தவரும், உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் நாற்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு அங்கத்தவரும், ஊர் நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி தொண்ணூற்றி நாலு அங்கத்தவரும், வேலணை பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அங்கத்தவரும், கரவெட்டி பிரதேச செயலர் பிரிவில் இருபது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தெட்டு அங்கத்தவரும், மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி எண்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று அங்கத்தவருமாக இதுவரை ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்தி இருநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் தொடர்ச்சியான நிலவுகின்ற சீரற்ற காலநிலைகளின் போது தற்காலிகமாக வீசுகின்ற பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் இதுவரை ஒரு வீடு முழுமையாகவும் எண்பத்தி நாலு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மேலும் தற்பொழுது சீரற்ற காலநிலை காரணமாக தாழ்நில பிரதேசத்திலும் மற்றும் கரையோர பிரதேசங்களிலும் வசிக்கின்ற மக்கள் வீடுகள் நீர் புகுந்ததன் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இதுவரை இருபத்தி ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் அஞ்சூற்றி எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு தேவையான சமைத்த உணவு பிரதேச செயலாளர்கள் ஊடாக கிராம அலுவலர்களுடன் மேற்பார்வையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த நிலைமை சீரற்ற காலநிலை தணிவை அடைந்து நிலவரம் சாதாரண நிலைமைக்கு திரும்புகின்ற போது மக்கள் கூடுதலாக வீடுகளில் திரும்பக்கூடியதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி யாழ் மாவட்டத்தில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஏற்கனவே வந்து நிலத்தடி நீரானது நிரம்பி, அதாவது வந்து தாழ்ந்த பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்கள் நீர் தங்கி இருப்பது ஊடாகும் மற்றும் கடல் பிரதேச நீர்மட்டம் உயர்ந்ததன் காரணமாக நீர் வழிந்தோடுகின்ற தன்மை மந்தகதியை அடைந்திருப்பதால் இந்த நீர் வழிந்தோடுகின்ற நிலைமை வந்து சற்று தாமதமாக காணப்படுவதால் மக்கள் மேலும் அசௌகரியத்தை எதிர்நோக்க வேண்டிய ஒரு தன்மை காணப்படுகின்றது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் பலத்த மழையும் காற்றுடனான காலநிலையினால் மக்கள் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் சூழ்ந்து வெள்ளக்காடானது. மக்களின் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி மக்கள் செல்கின்றார்கள். கிளிநொச்சி சிவபுரம் பகுதியில் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்கின்றனர். வடக்கின் மிகப்பெரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பெருமளவான வெள்ள நீர் வெளியேறி மக்கள் குடியிருப்புகள் விவசாய நிலங்களை நோக்கி கடந்து செல்கின்றது.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக இதுவரையில் நான்காயிரத்து அறுநூறிற்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகள் தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டம் கடும் பாதிப்பினை எதிர்கொண்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான நீர்ப்பாய்ச்சல் குளங்களான உன்னிச்சை, நவகிரி, புனுக்குவாவ, உறுகாமம், கித்துள், வாகனேரி குளம் உட்பட அனைத்து குளங்களினதும் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரைக்கான போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பின் ஏனைய பகுதிகளுக்கான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்ட நிலையை காணலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பகுதியில் உள்ள பவனதீவு, பட்டிப்பளை, போரதீவு பற்று ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கான போக்குவரத்துகள் முற்றாக பாதிக்கப்பட்டு இயந்திர சேவை படகுகளூடாக அத்தியாவசிய போக்குவரத்து பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதினான்கு பிரதேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் சுமார் நான்காயிரத்து அறுநூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்கள் முப்பது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையவர்கள் உறவினர்கள் நண்பர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கின்றது. கடும் மழை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடாத்துவது குறித்தும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தோ தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை தொடர்பில் தெளிவுபடுத்தும் நோக்கில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போதைய காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் வானிலை நிலைமையை மீள பகுப்பாய்வு செய்து அதன் பின்னர் உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். நிலவும் கடும் மழையுடனான காலநிலை காரணமாக இன்று முதல் நாளை மற்றும் நாளை மறுதினம் வரை உயர்தர பரீட்சையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் நேற்றைய தினம் தீர்மானித்திருந்தது. இது தொடர்பில் நேற்றைய தினம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிடுகையில், தற்காலிகமாக உயர்தர பரீட்சை இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி மீளவும் பரீட்சைகள் ஆரம்பமாகும். இடைநிறுத்தப்பட்டுள்ள இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நடத்தப்பட இருந்த பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் நடத்தப்படும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை குறித்து தகவல் தெரிவிக்க அல்லது உதவி பெற தமிழ் பேசும் மக்களுக்காக பிரத்யேகமான நூற்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தை காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. மேற்படி இலக்கத்தினூடாக சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் அவசர கால சூழ்நிலைகள், இடப்பெயர்வுகள் மற்றும் உதவிகள் தொடர்பில் அறிவிக்குமாறு காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பில் உடனடியாக அறிவிப்பதற்கு காவல்துறை தலைமையகத்தில் இருபத்தி நான்கு மணி நேர விசேட செயற்பாட்டு மையம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. சுகாதார நிலையங்கள், விபத்துக்கள் மற்றும் உதவிப் பொருட்கள் உள்ளிட்டவை தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கும் வகையில் இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன்படி தொலைபேசி எண்கள் மற்றும் மின்னஞ்சல் முகவரி மூலம் காவல்துறை தலைமையகத்தை மக்கள் தொடர்பு கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தன்னார்வ தொண்டு சேவையில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களின் சேவையை நிரந்தரமாக்குவது தொடர்பாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. மூன்று வருடங்களுக்கும் அதிகமான காலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தன்னார்வ தொண்டு தனிஷ்ட சேவையில் ஈடுபட்டுள்ள முன்னூறுக்கும் அதிகமான தன்னார்வ ஊழியர்கள் எதிர்கொள்ளும் முரண்பாடுகள் தொடர்பாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிசவிடம் முன்வைப்பதற்காக ஊழியர்களின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் சுகாதார அமைச்சுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். அவர்கள் அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் அங்கு தாம் பல வருடங்களாக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் சுகாதார கனிஷ்ட ஊழியர்களின் பணிகளுக்கு இணைந்து தன்னார்வ தொண்டு சேவையை வழங்குவதாக தெரிவித்தனர். இச்சேவையை நிரந்தரமாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்தனர். மேற்படி விடயங்கள் தொடர்பாக கவனம் செலுத்திய சுகாதார அமைச்சர் அவர்களுடன் முதற்கட்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டதற்கிணங்க சுகாதார அமைச்சரின் முன்னிலையில் வருகை தந்திருந்த ஏனைய தன்னார்வ தொண்டு சேவை ஊழியர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டு அவர்களின் முரண்பாடுகள் தொடர்பாக கவனம் செலுத்துவதாக தெரிவித்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் தன்னார்வ தொண்டு சேவையை வழங்கும் இளைஞர் யுவதிகள் சிலர் எதிர்கொள்ளும் தொழில் ரீதியான பிரச்சினைகளுக்கு தன்னை சந்தித்து தீர்வு பெற்றுக் கொள்வதற்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்புக்கு வருகை தந்துள்ளதாகவும் அவர்களுடன் தான் விரிவான கலந்துரையாடலில் ஈடுபட்டதாகவும் குறிப்பிட்டார். மூன்று வருடங்களுக்கும் அதிகமான காலம் இவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் தன்னார்வ தொண்டு சேவையை வழங்குவதாகவும் விசேடமாக இவர்களின் ஒத்துழைப்புடன் வைத்தியசாலை சேவை இடம்பெறுவதாக இதன்போது உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அமைச்சர் விவரித்தார். இதன்போது சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பதில் செயலாளர் வத்சலா பிரியதர்ஷினி, அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்தன உட்பட அதிகாரிகளுடன் பிரச்சினை தொடர்பாக தான் கலந்துரையாடி இவர்களுக்கு பொருத்தமான தீர்வொன்றை பெற்றுக் கொடுப்பதற்காக முடிந்தவரை விரைவாக ஆராய்வதாகவும் இதன்போது அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிநாட்டு பல நாடுகளின் தூதுவர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன்படி பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துதல் மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டிருந்தது. இதில் எகிப்து நாட்டின் தூதுவர் அடல் இப்ராஹிம், ஈரான் தூதுவர் கலாநிதி அலிரேசா டெல்கோஷ், ஜப்பான் தூதுவர் இசோமேட்டா அக்கியோ மற்றும் இலங்கைக்கான வத்திக்கான் தூதுவர் அதி வணக்கத்துக்குரிய பேராயர் பிரையன் உடெக்வே இவர்கள் பிரதமரை சந்தித்து கலந்துரையாடினர். இந்நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி உட்பட தூதரகங்களின் சிரேஷ்ட பிரதிநிதிகள், இலங்கை அரசு அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டிருந்தனர். தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் பலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளனர். இந்த தடுப்பூசிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கிய அமைச்சரவை அமைச்சர்களின் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவின் பிரகாரம் முன்னாள் அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்படி முன்னாள் அமைச்சர்களான விஜயதாச ராஜபக்ஷ, நளின் பெர்னாண்டோ, விதுர விக்ரமநாயக்க, நசீர் அகமது ஆகியோர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கீழுள்ள மூன்று அமைச்சுகள் தொடர்பான வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டுள்ளதுடன் தொன்னூற்று நான்கு நிறுவனங்களின் பொறுப்பு ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த தொன்னூற்று நான்கு நிறுவனங்களும் நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழும் பாதுகாப்பு அமைச்சின் கீழும் பிரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் கீழ் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு, மாகம்புரம் துறைமுக முகாமைத்துவ நிறுவனம், இலங்கை மற்றும் மிகின் லங்கா நிறுவனங்கள், இலங்கை முதலீட்டு சபை, அத்துடன் ஊழியர்களின் நம்பிக்கை நிதிய கலால் திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம், சுங்கம், மத்திய வங்கி, hotel திட்டங்கள், அபிவிருத்தி லொத்தர் சபை, உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சின் கீழ் பாதுகாப்பு பணியாளர்களின் தலைமை அலுவலகம், ஆயுத படைகள், அரச புலனாய்வு சேவை மற்றும் சிவில் பாதுகாப்புத்துறை ஆகியவை உள்ளன. மேலும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கீழ் இலங்கை டெலிகாம் கட்டுப்பாட்டு நிறுவனங்கள், கணினி அவசர பதில் பிரிவு, தரவு பாதுகாப்பு அதிகார சபை, ஆட்கள் பதிவு திணைக்களம், தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு உள்ளிட்ட ஏழு நிறுவனங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக ஆயிரத்து நூற்று நான்கு குடும்பங்களை சேர்ந்த மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான்பாய தொடங்கியுள்ளதுடன் இதனால் தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவில் எண்பது குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி மூன்று பேரும், கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பிரிவில் எழுபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த இருநூற்று இருபத்தி ஒன்பது பேரும், ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவில் நானூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு நபர்களும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவில் நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஏழு பேரும், துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட இருநூற்று அறுபத்தி மூன்று குடும்பங்களினை சேர்ந்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது பேரும், வெலியோயா பிரதேச செயலாளர் பிரிவில் இருநூற்று மூன்று குடும்பங்களை சேர்ந்து நானூற்று ஐம்பத்து ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இன்றைய தினம் பிற்பகல் வெளியிடப்பட்ட மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவை சேர்ந்த மக்கள் ஒட்டுசுட்டான் கரிவேலன் கண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையிலும் கூழாமுறிப்பு பாடசாலையிலும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவை சேர்ந்த மக்கள் மன்னாக்கண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையிலும், ஏனையவர்கள் உறவினர்கள் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும், இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இடர் கிராம சேவையாளர் ஊடாக முகாமைத்துவ பிரிவு போலீசார் இராணுவத்தினரின் உதவியை பெறுமாறும் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்தார்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசலகூட வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ளுமாறும் சீரற்ற காலநிலை காரணமாக அதிகமாக ஆபத்திற்குள்ளாக்கி இருக்கின்ற வடகிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் மனநிலை மற்றும் நெருக்கடிகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் அவசியம் ஏற்படும் பட்சத்தில் உயர்தர பரீட்சையை மேலும் காலம் தாழ்த்த நடவடிக்கை எடுக்குமாறும் கல்வி அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். தற்போது மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாநாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வைஸ் ஏர் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, முப்படைகளின் பதவிநிலை பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதயனி ராஜபக்ஷ, காலநிலை ஆய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஏ கே கருணாநாயக்க உள்ளிட்ட அதிகாரிகளும் இதன்போது கலந்து கொண்டனர்.